துலா ராசி துலா லக்ன நண்பர்களுக்கான டிசம்பர் 2025ற்குரிய மாத ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ டிசம்பர் மாதத்தில் பார்க்கும் பொழுது துலா ராசி அன்பர்களுக்கு டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசி லக்னத்துக்கு குருவுடைய பார்வை, குருவுடைய 5ஆம் பார்வை, அதிர்ஷ்ட பார்வை அமையப் போகிறது. இப்போது இந்த கடந்த ஒரு 1.5 மாதமாக பார்த்தீங்கன்னா துலா ராசி அன்பர்கள் தொழில் சம்பந்தமான உங்களோட உத்தியோக சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப ஒரு குழப்பமான ஒரு மனநிலையில் இருந்திருப்பீங்க. அல்லது வேலை இடத்துல 10ஆம் இடத்துல இருந்த குரு உங்களுடைய வேலையை கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அல்லது வேலை ஒழுங்காக நடந்தாலும் அதில் ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரியான சூழ்நிலையை சந்தித்து வந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல சாதகமான ஒரு சூழல், தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய தீர்க்கமான சிந்தனையுடன் ஒரு வேலையை செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான், ராசிநாதன் 2ஆம் இடத்திற்கு சஞ்சாரம். 2 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வருமானத்தை தேடுதல், அதாவது புதிய வருமானத்தை தேடுதல். அப்போ ஏற்கனவே நீங்கள் ஒரு வேலையில் இருந்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் கூடுதலாக வருமானத்தை ஏற்படுத்தி கொள்ள உங்களுக்கு அதிகபட்ச சிந்தனைகள், புதிய ஐடியா உங்களுக்கு தோணும். அதன் மூலமாக புதிய வருமானத்தை ஏற்படுத்துகிறதுக்கு நீங்கள் ஒரு நீண்டகால அடிப்படையில் சில முயற்சிகளை முன்னெடுப்பதற்கான வாய்ப்புகள் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகபட்சமாக இருக்கிறது. ஆரோக்கியங்கிற அமைப்பில் பார்க்கும் பொழுது துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு உங்களுடைய சுகஸ்தானாதிபதி 4ஆம் அதிபதியான சனி பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம், அது வக்ரமாகி சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறதுனால டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். உங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்னா குறிப்பாக அதுலேயும் செரிமானம் சம்பந்தப்பட்ட அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உணவுப் பொருட்கள் ஒவ்வாமை, அதாவது ஃபுட் பாய்சன் ஆகிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள், அல்லது குளிர்ச்சியான உணவுகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த டிசம்பர் மாதத்தில் இருக்குது. அதே சமயம் கால் சம்பந்தப்பட்ட, பாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுக்கு காலபுருஷனுக்கு 12ஆம் இடமான மீனராசி உங்களுக்கு 6ஆம் இடமா வருது. அங்கே சனியின் சஞ்சாரம் நடந்துட்டு இருக்கு. இப்போ காலில் அடிபடுதல் அல்லது காலில் சிறு வீக்கம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் கூட துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு வந்து தொந்தரவை கொடுக்கலாம். கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. டிசம்பர் 5க்கு பிறகு உங்களுடைய 3ஆம் இடமான இடமாற்றத்திற்குரிய ஸ்தானம், ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்றது, வீடு மாற்றுறது, அல்லது தொழில் மாற்றம், வேலை மாற்றம், வேலை மாற்றத்திற்கு அப்ளை பண்ணுறது, அல்லது இருக்கிற வேலையிலேயே டிரான்ஸ்ஃபர், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஏற்கனவே சிந்தனையில் இருக்கக்கூடிய துளாராசி துலாலக்ன நண்பர்கள் உங்களுக்கு தாராளமாக இந்த டிசம்பர் மாதம் அதற்கான ஆக்டிவிட்டீஸ், அதுக்கான இனிஷியேட்டிவ்ஸை தாராளமாக எடுக்கலாம். உங்களுடைய 3ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருப்பது உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இடமாற்றம், வீடு மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை டிசம்பர் மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய 4ஆம் இடம், 4ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல போய் மறைவது அவ்வளவு சிறப்பில்லாத ஒரு சூழ்நிலை. அது தவிர பார்த்தீங்கன்னா வருட கிரகங்கள் மற்றும் மாத கிரகங்கள் இவர்களுடைய தொடர்பு, ஒரு சாதகமான சூழ்நிலையில் உங்களுடைய 4ஆம் இடத்திற்கு கிடைக்காதனால மாணவர்களுக்கு கல்வியில் சில தடைகள் அல்லது கல்வியில் ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாத ஒரு சூழல், அதிக மதிப்பெண் வாங்கிட்டு இருக்கிற துளாராசி துலா லக்ன மாணவர் கூட பார்த்தீங்கன்னா மார்க் கம்மியாக எடுக்கக்கூடிய சூழல் கூட இந்த டிசம்பர் மாதம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயங்களை ஒரு ப்ராக்டிஸாக வந்து எந்த அளவுக்கும் நீங்கள் குறைக்கக்கூடாது, அதிகப்படுத்திக்கணும். அல்லது எக்ஸ்டர்னலாக உங்களுக்கு ஒரு ஹெல்ப், அதாவது ஒரு டியூஷன் மாதிரி ஒரு ஆன்லைன் கோர்சஸ் மாதிரி தேவைப்பட்டதுனால தயவு செஞ்சு எடுத்துக்கோங்க. அதிகப்படியான எஃபர்ட் போட்டால் மட்டும்தான் துளாராசி துலா லக்ன மாணவர்கள் இந்த டிசம்பர் மாதம் மட்டுமில்லாமல் வரக்கூடிய ஒரு இப்போ ஏப்ரலில் நடக்கக்கூடிய முழாண்டு தேர்வுகள், ஆனுவல் எக்ஸாம்ஸ் கூட உங்களுக்கு சாதகமாக முடியணும்னா கொஞ்சம் எஃபர்ட் கொஞ்சம் அதிகமாக போடக்கூடிய சூழல் தான் துளாராசி துலா லக்ன மாணவர்களுக்கு இந்த மாதம் இருக்கிறது. கல்லூரியில் இறுதி ஆண்டு படித்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசி துலா லக்ன மாணவர்கள், அதாவது கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய துளாராசி துலா லக்ன மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் சாதகம் இல்லாத ஒரு மாதமாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் எஃபர்ட் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஒரு ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகும், அல்லது கம்பெனிஸ் கூட உங்களுக்கு கால் வராமல் போகலாம். அதற்காக உங்களுடைய ப்ரிப்பரேஷனை நீங்கள் குறைச்சிக்க கூடாது. ஏன்னா ஜனவரி மாதம் இதற்கான சூழ்நிலைகள் கொஞ்சம் மாறினாலும் உங்களுக்கு அதுக்கான ப்ரிப்பரேஷன் இந்த மாதம் நீங்கள் செய்யும் பொழுது வரக்கூடிய மாதங்களில் அதற்கான வேலைகள் கிடைப்பதற்கான கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் உண்டு. தொழில் வியாபாரம் போன்ற விஷயங்கள்ல இருக்கக்கூடிய துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு மன நிறைவுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். வரக்கூடிய தொழிலில் மூவ்மெண்ட் இருந்துக்கிட்டே இருந்தாலும் வரக்கூடிய லாபத்தில் ஒரு திருப்தி இருக்காது, அல்லது வரக்கூடிய லாபம் திரும்ப முதலீடு செய்வதற்கே சரியாக போயிடும். இதில் பார்த்தீங்கன்னா லாபத்தை செலவாகவோ அல்லது வந்து அந்த லாபத்தை இழப்பதற்கு பதிலாக லாபத்தை திருப்பி ஒரு முதலீடாக செய்யும் பொழுது துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு அந்த பணம் அட்லீஸ்ட் உங்கள் பிஸ்னஸ்லேயாவது ரொட்டேட் ஆகிட்டு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதை நீங்கள் கூடுதல் முதலீடு செய்வது நல்லது. ஆனால் அந்த லாபத்தை எடுத்து நீங்கள் ஒரு புதிய ஒரு செலவு செய்கிறது அல்லது குடும்பத்திற்காக அல்லது உங்களுடைய வியாபாரம் சம்மந்தப்பட்ட அல்லது உங்களுடைய பர்சனல் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு உபயோகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் குறைவு தான். ஒரு அடலசன்ட் ஏஜில் இருக்கக்கூடிய உங்களுடைய பையனாகட்டும் பொண்ணாகட்டும் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷனில் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இந்த டிசம்பர் மாதம் இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் என்ற அமைப்பில் பார்க்கும் பொழுது ஏற்கனவே பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் புதிய வாய்ப்புகள், உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம், தொழில் விரிவாக்கம் போன்ற விஷயங்கள் தாராளமாக செய்யலாம். அல்லது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். ஏன்னா உங்களுடைய 7ஆம் இடம் அதன் அதிபதியான செவ்வாய்க்கு குருவுடைய பார்வை இந்த மாதம் முதல் உங்களுக்கு அடுத்த வருடம் ஜூன் வரைக்குமே இருக்குது. அப்போ கூட்டு தொழில் செய்ய விரும்பக்கூடிய துளாராசி துலாலக்ன நண்பர்கள் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைவரின் பெயரில் ஒரு வியாபாரம் செய்ய நினைக்கும் துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டம் அதுவே நெக்ஸ்ட் ஜூன் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமான சூழ்நிலை தான். புதிய வாடிக்கையாளர்கள் கூட உங்களை தேடி வருவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் தொடர்பு டிசம்பர் 16ஆம் தேதிக்கு பிறகு வந்து அதுக்கு குரு பார்வை ஏற்படுது. இப்போ அந்த அமைப்பில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் கொஞ்சம் அரசியல் செல்வாக்கு அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் கூட உங்களுக்கு புதிய வாடிக்கையாளர்களாக, அது எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அதில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய கஸ்டமர்ஸோடைய தன்மை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த கவர்மெண்ட் சைட்லேருந்து அரசியல்வாதிகள் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் ஹை ப்ரொஃபைல் கிளையண்ட்ஸ் வருவதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது துளாராசி துலாலக் நண்பர்களுக்கு. சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது துளாராசி துலாலக் நண்பர்களுக்கு டிசம்பர் மாதத்தில் 1, 2, 8, 9, 10, 11, 12 தேதிகள் மற்றும் 15, 16, 17, 20, 21, 22, 27, 28, 29 ஆகிய ஒரு 16 நாட்கள் துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு சாதகமான நாட்களாக இந்த மாதம் இருக்குது. அதுலேயும் துளாராசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 நட்சத்திரங்கள், சித்திரை, சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரம். சித்திரையில் 3, 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் 4 பாதம் மற்றும் விசாகத்தில் 1, 2, 3ஆம் பாதங்கள். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சில நாட்கள் உங்களுடைய தாராபலன் அடிப்படையில் முன்ன பின்ன மாறினாலும் ஓவராலாக இந்த ஒரு 16 நாட்கள் பார்த்தீங்கன்னா துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு ஒரு சாதகமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தவிர்க்க வேண்டிய நாட்கள்னு பார்க்கும் பொழுது பொதுவாகவே சந்திராஷ்டம நாட்கள் ஒரு 3 நாட்கள், 3, 4, 5ஆம் தேதிகள் சந்திராஷ்டம நாட்களாக வருகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா 18, 19 தேதிகளில் குடுக்கல் வாங்கல், அதுலேயும் குறிப்பாக பணம் கொடுத்தல் வாங்குதல், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தமாக கையெழுத்து போடக்கூடிய விஷயங்கள், இதெல்லாமே நீங்கள் முடிந்த அளவுக்கு தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். துளாராசி அன்பர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நமது நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.